அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிப்பொங்கலும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு துவையல், அது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் அந்த பாரம்பரிய சுவையோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுட்டு அதில் வந்து ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் தாளிச்சுக்கிறேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, ஒரு காய்ந்த மிளகாயும் ஒரு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக நீங்கள் வறுத்து எடுத்துக்குங்க. இது இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கால் மூடி தேங்காய் வச்சு நம்ம வந்து இதை அரைக்க போகிறோம். இதுதான் உளுத்தம்பருப்பு துவையல். இதோட உப்பு சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதுதான். ரொம்ப சுவையான உளுத்தம்பருப்பு துவையல் இது. இதை வந்து நம்ம அப்படியே பவுடராக கூட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பேக்கிங்க்கு வந்து அப்படியே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, அது அந்த பவுடர் மேலே எண்ணெய் விட்டு நம்ம இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். அது நல்லாயிருக்கும். அது இதை எப்படி அரைக்கிறதுங்கிறத நான் வீடியோவில் க எண்டில் காட்டுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் புளியும் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அதுதான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை துவையல். இப்போ நம்ம புளிப்பொங்கல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புளிப்பொங்கலுக்கு வந்து நல்லா எண்ணெய் தாராளமாக விடணும். நான் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்ன சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, கடுகு, சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்குங்க, கருக்கக்கூடாது. நல்லா மிதமான தீயில அழகாக செவந்து வரும் அது கோல்டன் கலராக. அதுமாரி வறுத்து எடுத்துக்கிட்டு நான் வந்து இதுக்கு வந்து காய்ந்த மிளகாய் வந்து ரெண்டே ரெண்டு காய்ந்த மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப காரமாக இருந்தால் புளிப்பொங்கல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் ரெண்டே ரெண்டு காய்ந்த மிளகாய் மட்டும் நான் வந்து அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வறுக்கும்போது காய்ந்த மிளகாய் வந்து மேலே வந்து கருப்பாக தான் இருக்கும், ஆனால் வந்து கருகாது. அதனால் வாசனையாக அது இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு வாசனையாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அந்த புளியில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் அழகாக கோல்டன் ப்ரௌனாக வறுத்தெடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கும் இதுக்கு. நான் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உடனே நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, புளியை வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது இதில் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி வந்து ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இது கொதிக்கட்டும். அதே மாதிரி நம்ம வந்து பச்சரிசி சாதத்தை வந்து நல்லா குழைய வேக வச்சுக்கணும். நான் ஒரு சின்ன குட்டி டம்ளர், அதாவது ஒரு ஐம்பது கிராம் அரிசியை மட்டும் தான் குழைவாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதுதான் இதில் சேர்க்க போகிறேன். இது ஒரு ஒரு நபருக்கான அளவு தான் சேர்த்துருக்கேன் அதில். இப்போ புளி தண்ணி வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம குழைவாக வேக வச்சுருக்க சாதம், நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன் அதில்.
இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாலு நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். அதனால் நீங்கள் வெந்தயம் கடுகும் வந்து கொஞ்சம் கூடுதலாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு உங்கள் கையால் எடுத்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்குங்க அதை. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் அதில். இதெல்லாம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த சேர்க்குறேன் பாருங்கள், வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடியை வந்து கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்குறேன். இதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழவா வேக வச்ச சாதத்தை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் நான் சாதம் சேர்த்துருக்கேன், அது வெந்த சாதத்தை. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த சாதம் வந்து நல்லா குழவா நல்லா சேர்ந்தாப்புல வெந்திருக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே ச வெந்த சாதம் தான், ஆனால் அந்த புளியெல்லாம் அதில் வந்து ஏறி உங்களுக்கு வந்து நல்லா குழ குழன்னு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் போதுமான அளவு எண்ணெய் ஏற்கனவே விட்டதுனால எனக்கு எண்ணெய் தேவைப்படல. சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் பத்தால, ரொம்ப ட்ரை ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு தேவையான அளவு. நான் ஏற்கனவே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்ததுனால எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் தெ தெரியுது உங்களுக்கு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அப்படின்னு நல்லா தள்ளு தள்ளுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிப்பொங்கல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனா கூட நல்லா தான் இருக்கும் அது. இந்த கருவேப்பிலை நிறைய போட்டிங்க அப்படின்னா அது வந்து அது வாசனையும் நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை இந்த புளிப்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது அதோட ருசியும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது போன்ற உணவுகளை நீங்கள் வந்து மண் சட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு வாசனையோடு நன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மற்ற பாத்திரங்களை செய்கிறத விட மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப சுவை வந்து அதிகமாக இருக்கும் அதுக்கு. இப்போ நான் வந்து இந்த புளிப்பொங்கல் வந்து அப்படியே ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். சிம்மில் வச்சு மூடி வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணணும். அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் கரெக்டான தண்ணி அளவு இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு தழுதழுன்னு இருக்கணும். அது எண்ணெய் இருக்கிறதுனால அடியெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து அது நல்லா சேர்ந்து நல்லா திக்காயிடும் உங்களுக்கு நல்லா. இப்போ நான் கடைசியில் வந்து இதை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் ஸ்பூன் வந்து நம்ம புளி சாதத்துக்கு ரெடி பண்ணோம்ல பொடி, எலுமிச்சப்பழ சாதத்துக்கும் இதே பொடி தான் ரெடி பண்ணோம். அந்த பொடியை மட்டும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இந்த பொங்கல் எவ்வளோ தழுதழுன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல்க்கு கொஞ்சம் கூடுதலாகவே வைங்க. இந்த பொங்கல் வந்து நல்ல சூட்டோடு இருக்கும்போது அப்படி இருக்கும். இருக கொஞ்சம் ஆற ஆற உங்களுக்கு இருக இருக ஆரம்பிச்சிடும் அது. ஆல்ரெடி என் சேனலில் கோவில் புளி சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே போல் எலுமிச்சப்பழ சாதமும் எவ்வளோ டேஸ்டியாக செய்யலாங்கிறது ஷார்ட்ஸில் இருக்குது, அதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் தொடர்ந்து இதுமாரி நீங்கள் நல்ல நல்ல ரெசிபிலாம் வந்து இதில் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு நான் உளுத்தம்பருப்பு துவையலுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பையும் காய்ந்த மிளகாயும் ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், நல்லா பவுடர் ஆகிடும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் வச்சு அதோட சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சி நம்ம ஒரு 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 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி முதல்ல மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. மறுபடியும் தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கெட்டியாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் துவையல் வந்து வீணாக வீணாக போகாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், நான் எப்படி கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த உளுத்தம்பருப்பு துவையல். நான் வந்து கூட கருவேப்பிலை துவையல் என் பையன் கேட்டதுனால அந்த கருவேப்பிலையை வந்து வறுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு புளியை வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த உளுத்தம்பருப்பு துவையலுக்கும் அந்த புளி சாதத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு ஒரு தடவை செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துலேயும் செய்யலாம். ஆனால் ரெசிபி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாரி பாரம்பரிய உணவுகள்லாம் நம்ம வந்து சாப்பிடாம இருக்கோம்ல, அதுமாரி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஒரு ஈவினிங் டிஃபனாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், நான் அந்த புளிப்பொங்கலுக்கு தொட்டுக்க வந்து உளுத்தம்பருப்பு துவையல் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறும் உங்களுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த பொங்கல். நான் விடும் போதே பார்த்துருக்கீங்க, பிசு பிசுலாம் இருக்காது உங்களுக்கு. அந்தளவுக்கு எண்ணெய் விட்டதுனால அப்படியே அல்வா மாரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தொண்டையில் அப்படி சாஃப்டாக இறங்கும் உங்களுக்கு. செம செம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய பாரம்பரிய உணவு இது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.